Hi, praise Lord. God is saying unto you, be obedient to the word of God, to the gospel of God. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆனாலும் சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. இந்த வசனத்துல என்ன சொல்றாரு அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படின்னா, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களாக இருக்கட்டும், ஆமீன், அந்த ஜன யாராருக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டுச்சோ அவங்க எல்லாருமே சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளலப்பா. அந்த சுவிசேஷமாகிய கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய வார்த்தை எல்லாரோட இருதயத்திலையும் போய் சேரலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஆமீன். அப்போ இந்த வ- இந்த இந்த அதிகாரத்தின்படி ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புறாரு அப்படின்னா, அதாவது சுவிசேஷமாகிய ஆண்டவருடைய வார்த்தையை, ஐ மீன், உங்களுடைய இருதயத்துல நீங்க ஏற்றுக்கொண்டா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க வாழ்க்கை மறுரூபமாகும். ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க ஒபே பண்ணி நடக்கும் பொழுது, அதாவது மனுஷனுடைய வார்த்தையை இல்லை, உங்களை சுத்தி இருக்கவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் அல்ல, ஐ மீன் உங்க கணவனோ உங்க மனைவியோ இல்லை உங்க தாய் தகப்பன்மாரோ இல்லை வந்து உங்களை சுத்தி இருக்க சொந்தக்காரங்களோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ, ஐ மீன் உங்களை சுற்றி இருக்க ஜனங்கள் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்க ஒபே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒபே பண்ணி நடக்கும்போது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை அவர் பொறுப்பெடுத்துக்கிறவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு மாத்திரமே, அவருடைய வார்த்தையாகிய சுவிசேஷத்துக்கு மாத்திரமே நீங்களும் நானும் ஒபே பண்ண அழைக்கப்பட்டிருக்கோமே அல்லாம, ஆ- ஆண்டவருடைய வார்த்தையை, அதாவது சுவிசேஷத்தை விட்டுட்டு சுவிசேஷத்தை தவிர வேற எதையும் நம்ம அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. Because there are many things in this world, I mean trying to, I mean dominate us, trying to dominate our self. நம்முடைய செல்ஃபை டாமினேட் பண்ணுறதுக்கு நம்மை சுற்றி எவ்வளோ ஃபோர்ஸஸ் இருக்குது, எவ்வளோ ஈவில் திங்ஸ் இருக்குது, எவ்வளோ மனுஷ யோசனைகள் இருக்குது, மனுஷ சத்தங்கள் இருக்குது. ஐ மீன் மனிதனுடைய சிந்தனைகளை, கோட்பாடுகளை, ஐ மீன் அவர்கள், ஐ மீன் இப்படியா வந்து ஒரு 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 கமாண்ட்மெண்ட்டாக, ஐ மீன் இவங்க சொல்கிறதான் சரி, அவங்க சொல்கிறதான் சரி இப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஜனங்கள் அவங்களுக்குள்ளேயே தங்களுக்குரிய ஒரு கோட்பாடை வச்சுக்கிட்டு அதுதான் சரின்னு சொல்லிட்டு வாதாடுற கூட்டங்கள் அநேக கூட்டங்கள் உண்டு. ஐ மீன் ஆனால் இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறபடியாக, ஐ மீன் ஒரு மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யாக ஒளியாகிய இயேசுவாகிய அந்த சுவிசேஷம், இயேசுனுடைய வார்த்தையாக அந்த சுவிசேஷத்தை ஐ மீன் ஏற்றுக்கொள்ளுகிற எந்த மனுஷனுடைய வாழ்க்கையும் ஆண்டவர் பொறுப்பெடுக்கிறவராக இருக்கிறார். நீங்க அந்த சுவிசேஷத்தை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கும்? உங்க வாழ்க்கை எவ்வளவு டவுன் ட்ராடனா, எவ்வளவு ஐ மீன் கீழான நிலைமையில, எவ்வளவு தாழ்மையான நிலைமையில இருந்தாலும், எவ்வளவு ஆண்ட உங்களுடைய பொட்டென்ஷியலே இல்லாமல், உங்களுக்கு படிப்பறிவே இல்லாமல், ஞானமே இல்லாமல், நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லாமல் இருந்தால் கூட அந்த சுவிசேஷத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த சுவிசேஷம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தலையை உயர்த்தும். ஆமென். அந்த சுவிசேஷத்துக்கு மாத்திரம் நீங்கள் கீழ்ப்படிங்க. எந்த மனுஷ சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க படியாதீங்க. எங் எந்த சுற்றி இருக்கவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதீங்க. தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. அந்த தேவ வார்த்தையாக சுவிசேஷம் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறதாக இருக்கிறது. ஆமென்.